Chennai ECR பகுதியில் சுற்றித் திரிந்து உரை கிணற்றில் தவறி விழுந்த முள்ளம்பன்றியை தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பாக மீட்டு வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை வெட்டுவாங்கேணியில் உள்ள பாரதி தெருவின் இறுதியில் தனியாருக்கு சொந்தமான காலியிடத்தில் உள்ள தண்ணீர் தேங்கிய சிறிய குட்டையில் தவறுதலாக முள்ளம்பன்றி ஒன்று தத்தளித்த பிறகு அருகாமையில் இருந்த உரை கிணற்றில் தவறி விழுந்துள்ளது. இதை பார்த்த அப்பகுதி மக்கள் முள்ளம்பன்றியை மீட்பதற்காகவும் அதை காப்பாற்றும் வகையில் அருகில் உள்ள துரைப்பாக்கம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த துரைப்பாக்கம் தீயணைப்பு துறை நிலைய அலுவலர் இளங்கோவன் தலைமையிலான 4 பேர் கொண்ட குழு சம்பவ இடத்திற்கு சென்று உரை கிணற்றில் தவறி விழுந்து தவித்துக் கொண்டிருந்த முள்ளம்பன்றியை பாதுகாப்பாக மீட்டெடுத்தனர். பின்னர் கிணற்றில் விழுந்த முள்ளம்பன்றியை காப்பாற்றிய தீயணைப்புத் துறையினர் அதை துரைப்பாக்கம் வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். உரை கிணற்றில் தவறி விழுந்த முள்ளம்பன்றியை பாதுகாப்பாக காப்பாற்றிய தீயணைப்பு வீரர்களுக்கு அப்பகுதி மக்கள் நன்றியை தெரிவித்தனர்.
நல்லா திறங்க எடுக்க. ஆ ஓகே. எடு, அவர் எடுக்கட்டும்.
எகிரி குதிச்சு எனர்ஜியா வீடியோவா இருக்கீங்க ஐயா?
ஆமாம், நான் இத்தனை ஒன்று மீறி எங்கே போக போகுது?
ஒரே வீடியோ தான் எடுக்கிறாரு.
போச்சுன்னா வந்து மூட வேண்டியதான்.
வாப்பா இவனா விஜய் விஜய் ஓடி.
விஜய் விஜய் விஜய்.
அது வெளிச்சம் தெரியாமல் போட்டு இங்கே பாரு, போட்டு இங்கே டைட் பண்ணி பிடிங்க. அங்கே டைட் பண்ணி பிடிக்கணும், சரிங்களா?
துணி சரியா பிடிங்க.
கீழே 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 டைட் பண்ணி பிடிக்கணும்னா
கீழே பிடிக்கணுமா?
கீழே கீழே இழுத்து பிடிங்க.
அங்கேருந்து வச்சுக்கோ. அங்கே இரு வரேன்.
சாய் நானே ஒன்றும் இல்லைண்ணா, சாய்.
இங்கே இப்படி. ஆ உள்ள போயிட்டாங்க போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு.
இருங்க இருங்க இருங்க, எடுக்கக்கூடாதுண்ணா, எடுக்கக்கூடாது,
ஆ இல்லை, எடுக்கல எடுக்கல.
இது எவ்வளோ பிரச்சனை?
எடுக்கக்கூடாது,
பார்த்து முள்ளு இருக்கு, முள்ளடி இருக்கு.
எடுக்கக்கூடாது. ஒரு கம்பி எடுத்துகிட்டு வர சொன்ன எடுத்தாந்தீங்களா?
இரு இரு பஸ் ராஜா போயிட்டு வந்து.
கட்டு கம்பி எடுத்துட்டு வாங்க சார். அது இல்லை, மொத்தமாக எடுக்கணும்.
பின்னாடி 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 போயிருங்க, பின்னாடி போங்க அண்ணா, பின்னாடி போங்க.
ஐரால் கொடுத்தது வீடியோ யார் எடுத்துருக்குது இப்போ மாற்றும் போது?
இதோ இது.
இந்த அதான் எடுத்துருக்கு, இதில் எடுத்துருக்கு.
ஏன்னா அந்த வீடியோ எனக்கும் ஷேர் பண்ணுங்க.
நீங்கள் நில்லுங்க. நடுவில் வராதீங்க.
ஸ்டெப் தான்.
நான் போட்டு வாங்க,
ஆஃப் பண்ணலாமா?
எடுக்கிறேன் இருங்க.
எடுங்க.